ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Lyca production Subaskaran வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
வணக்கம் மேஷராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் என்னென்ன நடக்கப் போகிறது, இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தின் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன, இவை எல்லாவற்றையும் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வழக்கம் போல நல்ல விஷயங்களை பார்த்துடலாம். மேஷராசிக்காரர்கள் டிசம்பர் மாதத்தில் அதிர்ஷ்டசாலிகளாக இருக்க போகிறீர்கள். இந்த மாதத்தில் யார் லக்கி பர்சன் அப்படின்னு கேட்டால் மேஷராசியில் இருக்கக்கூடியவங்க தான். அப்படி அதிர்ஷ்டமாக என்ன நடக்கும், அப்படி அதிர்ஷ்டமான பலன்கள் நடப்பதற்கும் நீங்கள் அதிர்ஷ்டக்காரர்களாக இருக்கிறதுக்கும் காரணம் என்ன, இதையெல்லாம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம பாவம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ எட்டாம் இடத்துல நாலு கிரகம் வருதுன்னு சொன்னால் அதை கெடுபலன் தானே சொல்லுவாங்க. அது வந்து எட்டாம் இடம்னு சொல்லும்போது அது வேலை செஞ்சதுன்னா, அதுவும் அதிகமான கிரகங்கள் இருந்தால் அது நியாயமாக ஏற்படுத்த வேண்டியது என்னன்னு கேட்டால் அவமானங்கள், கண்டங்கள், சிறைவாசம், பொருள் இழப்பு, திருட்டு கொடுத்தல், கெட்ட பெயர் வர்றது, செய்யாத தவறுக்கு தண்டனை கிடைக்கிறது, ஆயுள் பயம் ஏற்படுறது, தூக்கம் இல்லாமல் போகிறது, தன்னுடைய ஊரை நகரத்தை குடும்பத்தை விட்டு எங்கேயாவது வெளியில் போயிடுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை தான் அதை கொடுக்கணும். ஆனால் உங்களுக்கு அந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அந்த அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசிநாதனுடைய மற்றொரு ஆதிபத்திய வீடு, அதனால் அவர் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். மற்றொன்று, இந்த மாதத்தில் குரு வந்து மாதம் தொடங்கும் போது, அதாவது டிசம்பர் மாத ஆரம்பத்தில் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். டிசம்பர் மாதத்தினுடைய ஐந்தாம் தேதி முதல் வாரத்திலேயே அவர் பின்னோக்கி மிதுனத்துக்கு வரார். அப்போது அவர் மாதம் தொடங்கும் போது நாலாம் இடத்துல உச்ச பலத்தோடு இருந்து செவ்வாயை பார்க்கிறார். அதனால் அந்த செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இது ஒரு அஞ்சு நாள் தானே இருக்கும், அதன் பிறகு குரு மாறிடுவாரே அப்படின்னு கேட்டால், இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதத்தில் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் மாதத்தினுடைய ஏழாம் தேதி அன்றைக்கு பயிற்சி ஆகிறார். அந்த குரு பகவான் கடகத்தில் இருக்கும்போது விருச்சிகத்திலிருந்து அவருடைய பார்வை ராசியாதிபதிக்கு கிடைக்கிறது. அவர் மாறினா இவரும் மாறி மறுபடியும் பார்வையை பெறார். அதனால தான் உங்களை அதிர்ஷ்டக்காரர்கள் நான் சொன்னேன். ஏன்னா குருவுடைய ஒரு பார்வைன்னு சொல்லக்கூடியது கிடைக்கிறது அபூர்வம்.
அப்படிப்பட்ட பார்வை வந்து பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியும் கிடைக்கிறது, அப்புறமும் கிடைக்கிறது. ராசியாதிபதியுடைய முதல்ல இருக்கக்கூடிய நிலை பயிற்சி, குருவுடைய முதல்ல இருக்கக்கூடிய நிலை பயிற்சி, ரெண்டுத்துலேயுமே அந்த செவ்வாய் குருவுடைய தொடர்பு ஏற்படுகிறது. முதல்ல என்ன ஆகுதுன்னா குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா ஏழாம் பார்வையாக சமசப்தமமாக பார்க்கிறார். குருமங்கள யோகமானது டிசம்பர் மாதத்தில் இருக்கிறது. மேஷராசியில் இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் இந்த மாதத்தில் எனக்குன்னு ஒரு காணி நிலம் வேண்டும்னு தேடுறீங்களோ உங்களுக்கு அது கிடைக்கும். அப்படி பார்க்கறது, அதை வந்து வாங்குறதுன்னு முடிவு பண்ணுறது, டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது, ரெஜிஸ்டர் பண்ணுறது, இது எல்லாத்தையும் நீங்கள் செய்யலாம். எதனால் சொல்கிறோன்னா, இந்த டிசம்பர் மாதம்ன்றது என்னென்னா கார்த்திகை மற்றும் மார்கழி ரெண்டும் சேர்ந்தது. அப்போ மாதம் தொடங்கி முதல் பாதி வந்து கார்த்திகையில் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும், அடுத்த பாதி மார்கழியில் இருக்கும். அப்போது உங்களுக்கு முதல்லையே ஒரு மனை அமைஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் கார்த்திகையிலே ரெஜிஸ்டர் பண்ணலாம், அட்வான்ஸ் கொடுக்கலாம், போய் பார்த்துட்டு வரலாம், முடிவு பண்ணலாம். ஒருவேளை மார்கழியில் அந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு அமையுதுன்னா அப்பயும் கூட நீங்கள் செய்யலாம். ஒரு மனை வாங்குகிறோம், அதை வந்து நம்ம முதல்ல பூமி பூஜைன்னு சொல்லி வாஸ்து பூஜைன்னு சொல்லி செய்கிறோம் இல்லையா, அதில் கிரக ஆரம்பம்னு சொல்லுவோம். அதை செய்யறதுக்கு தான் நீங்கள் வந்து இது போல் மார்கழி மாதம் வேண்டாம், தை பிறக்கட்டும்னு முடிவுகளை எடுக்கலாம். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு தவறும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் அந்த மனை வாங்குறீங்க, உங்கள் பேரில் அதுக்கான பத்திரப்பதிவு பண்ணணும். நீங்கள் இது போல் ஒரு ஜோதிடர் இடத்துல வரீங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு நேரம் குறித்து கொடுக்குறேன், நாள் குறித்து கொடுக்குறேன். சரியாக அந்த நேரத்தில் உங்களால் ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா? ரொம்ப பெரிய ஆட்கள் வேணால் பண்ணலாம், அவங்க இடத்துக்கே வர வச்சு அதுக்கான அதிகாரிகள்லாம் வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் சாமானியப்பட்டவர்கள், நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு போகணும், அவங்க டோக்கன் கொடுப்பாங்க, அவங்க கூப்பிடுவாங்க, அப்போ தான் போகணும். அதுவும் எல்லா வேலையும் சட்டு சட்டு நடக்குமான்னா அதுவும் நடக்குமான்றது தெரியாது. அதனால் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான மிகச்சரியான லக்னத்தை நம்ம தீர்மானித்து கொடுக்கறதுன்றது ரொம்ப கடினமான ஒன்று தான். அதனால் நீங்கள் தாராளமாக மார்கழியில் கூட ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம். எதனால் இவ்வளோ டீட்டெயிலாக இதை பற்றி சொல்கிறோன்னா, மேஷராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. எப்படி இருக்குது? பூமி காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. பிறகு குருவுடைய வீட்டுக்கு போய் குருவுடைய பார்வையை பெறுகிறாரு. நான்காம் இடத்துல குருவுடைய தொடர்பு முதல்ல இருந்தது, இருக்குது, முதல்ல ஒரு வாரத்துக்குள்ளே இருக்குது. அந்த இடத்துல உச்ச பலத்தையும் அவர் அடைகிறார். அதனால் மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் மனை வாங்கணும்னு சொன்னால் தைரியமாக நம்பிக்கையாக போய் வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் பார்க்கலாம். இது முதல்ல நல்ல பலன். நல்ல மனையாக உங்களுக்கு அமையும், அதான் அதிர்ஷ்டம்.
நீங்கள் வாங்கின உடனே அது வந்து விலை ஏறிடும். அல்லது அதில் வீடு கட்ட போகிறீங்கன்னா நல்லபடியாக வீடு கட்ட போ கட்ட முடியும். நீர் வளம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் சரி, இந்த மாதத்தில் மனை வாங்குறீங்க, ஒரு போர்வெல் போடுறீங்க, இல்லை கிணறே எடுக்கிறீங்கன்னா தண்ணி உடனே கிடச்சிரும். அந்த அளவிற்கு அதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. அப்படியாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அடுத்து என்ன விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குன்னு கேட்டால், மேஷராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சகோதர ரீதியாக உடன் பிறந்தவர்களோடு மன வருத்தம் இருக்குது. ஏதோ வாய் தகராறு, ஏதோ அதிகமாக பேசிட்டீங்க, ஆர்கியூ பண்ணிட்டீங்க, அதனால் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது. அதை தாண்டி இதே மனை, பூமி, மண், சொத்துக்காக சண்டை, அது வழக்கு வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா இது எல்லாத்தையும் இப்போ சரி பண்ண முடியும். எதனால்? இந்த செவ்வாய், செவ்வாய்க்கு குரு பார்வை, எட்டாம் இடம், எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு அவர் போகிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். குரு நாலாம் இடத்துலேருந்து மறுபடியும் மூன்றாம் இடத்திற்கு வர்றார். அது வந்து சகோதர ஸ்தானம். சகோதர ஸ்தானத்தில் குரு இருந்து அந்த சகோதர காரகனான ராசியாதிபதியை பார்க்குறார், நேரடியாக பார்க்குறார். அதனால் சகோதரர்களிடையே ஒற்றுமை உண்டாகும். ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பெற்றோர்கள் வந்து கேட்கக்கூடிய ஒரு பலன் இது. என்னுடைய பிள்ளைகள் வந்து ஒத்துமையாக இருப்பாங்களா, சேர்ந்து இருப்பாங்களா, எங்களுக்கு பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அனுகூலமாக இருந்துப்பாங்களா அப்படின்றத கேட்பாங்க. அல்லது நாங்கள் சம்பாரித்து வச்ச சொத்துக்களுக்காக சண்டை போடுவாங்களா, அதை அனுபவிப்பாங்களா, அல்லது வந்து அதை வழக்கில் கொண்டு போய் விட்டுருவாங்களான்னு நிறைய கேட்பாங்க. அப்படி யாருக்கு மனசில் ஒரு கஷ்டம் இருக்கிறதோ, பயம் இருக்கிறதோ, அந்த பெற்றோருக்கு இந்த மாதத்தில் அந்த பயமானது தீரும். அதனால் சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்கலாம். அடுத்து சகோதர ரீதியாக இன்னொரு விஷயத்தை பண்ணலாம். மேஷராசியில் இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு தம்பி இருக்கார், அவருக்கு வந்து கல்யாண வயசு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் போய் பொண்ணு பார்த்தீங்கன்னா அது அமைஞ்சிரும். இல்லை உங்கள் தம்பி வந்து மேஷராசி, நீங்கள் அவருக்காக போய் பொண்ணு பார்க்குறீங்கன்னா இப்போ அமைஞ்சிரும். இதையும் கூட செய்யலாம். கார்த்திகை மாதம் இருக்கிற வரைக்கும் இதை செய்யலாம். மார்கழி வந்துடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ப்ரொஃபைல்லாம் வர வச்சு பொருத்தம்லாம் பார்த்துக்கலாம். இது ஓகேவா இருக்கா, செட் ஆகுமான்றதை நேரில் போய் பார்க்குறத தை பிறந்தவொன்னே வச்சுக்கலாம். மார்கழி மாதத்தில் போய் பொண்ணு பார்க்கலான்னு சொல்லலை. மார்கழி மாதத்தில் நீங்கள் வந்து மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்கள் சங்கத்தில் ஏதாவது பதிவு பண்ணியிருப்பீங்க, சொந்தக்காரங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி வச்சுருப்பீங்க, அங்கேருந்து ஒரு பொண்ணு வரும். இல்லை உங்ககிட்ட பொண்ணு இருக்குன்னா அங்கேருந்து ஒரு பையன் வருவான். அப்போது அந்த ப்ரொஃபைல் வரும், அந்த ஜாதகம் வரும். அது வந்து சரியாக இருக்குமா அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. பொருத்தம் கூட நீங்கள் பார்க்கலாம், ஃபோனில் பேசிக்கலாம். தை பிறந்தவுடனே நம்ம வந்து இதை போல் பொண்ணு பார்க்குறத வச்சுக்கலாம், நேரில் ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் வந்து போ பார்க்குறத வச்சுக்கலாம் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வியாழக்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபடணும்.
இந்த மாதம்னு சொன்னால் ஏறக்குறைய நாலு வியாழக்கிழமை வரும். அப்போ அந்த வியாழக்கிழமை நாளில் காலையில் ஆறுலேருந்து ஏழு குரு ஹோரையாக இருக்கும். அந்த குரு ஹோரையில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடலாம். குரு ஹோரைக்கு அடுத்ததாக வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காரகனுடையது வரும். அப்போது காலையில் ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணலாம். பண்ணிவிட்டு இது போல் மேற்சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு எதெல்லாம் இப்போ நடக்கணுமோ முயற்சி பண்ணுறீங்களோ அதற்காக வழிபாடு பண்ணலாம். அஷ்டமத்தில் நாலு கிரகங்களுடைய தொடர்பு வர்றதுனால தசாபுக்தியும் சாதகமாக இல்லாமல் நம்ம மேற்சொன்ன அஷ்டம பாவத்தினுடைய பிரச்சனைகள் யாருக்கு வர மாதிரி இருக்கிறதோ அதிலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை சரணடையலாம். அப்போ இந்த மாதத்தில் வியாழக்கிழமை நாட்களில் குருஹோரை அல்லது அங்காரக ஹோரையில் முருகப்பெருமானை வழிபடுறது உங்களுக்கான அதிர்ஷ்ட வழிபாடு.